வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம solar சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்துக்கிடலாம். வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் கல்லல் பக்கத்தில் ஒரு 400 அடி ஆழ போர்வெல்லுக்கு வந்து solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். 400 அடி ஆழ போர்வெலுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருந்தது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நாங்கள் பயன்படுத்தியிருந்த பேனல் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல். இந்த மோனோபெர்க் பேனல் என்ன அட்வான்ஸ்னு பார்த்தீங்கன்னா லோ லைட்டிங், மேகமாக இருக்குது, மழை காலங்களையும் நல்லா அவுட்புட் கொடுக்கும், நிறைய தண்ணி கொடுக்கும். ஸோ அதனால நாங்கள் பயன்படுத்துகிற எல்லா இன்ஸ்டாலேஷன்லையும் மோனோபெர்க் ஹாஃப் கட் செல்ஸ் தான் பயன்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது போக நம்ம பயன்படுத்தி இருக்கிற மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டியுடைய ஸ்பெஷல் மோட்ரு, ஃபுல்லி SSL ஆன PMSM technology motor. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி SSL செய்யப்பட்டிருக்கும். அது போக வந்து நம்ம கொடுத்துருக்கிற கண்ட்ரோலர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டியோட mobile on off, dry run protection எல்லாம் இன்பில்டாகவே வந்துடும் வித் RMSோட. அது போக வந்து நம்ம ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் கொடுக்குறோம். ஒவ்வொரு இன்ஸ்டாலேஷனுக்குமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் அரஸ்டர் வந்து கம்பல்சரியாக நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு தரமான solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தர்ற இந்த நம்பரை எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வரை வந்து solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா நாங்கள் வந்து தரமான பொருட்களை வச்சு நல்ல குவாலிட்டியான அவுட்புட்டு கொடுக்குற அளவுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குறோம். அது போக அதிகப்படியான வாரண்டியும் கொடுக்குறோம். நீங்கள் எங்கள்கிட்ட ஃபோன் போட்டு பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான விவரங்களை முதல்ல நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். அதன் பின்பு உங்கள் இடங்களை நேரடி ஆய்வு செய்து அதற்கப்புறம் தான் நம்ம என்ன செய்கிறோம், ப்ராஜெக்டை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் இந்த வந்துக்கிட்டு இருக்க தண்ணியோட அளவை பார்த்தீங்கன்னா 400 அடி ஆழத்தில் இருந்து 3 HP solar water pump போட்டு தண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கர் வரைக்கும் இந்த தண்ணியை வச்சு நீங்கள் சொட்டு நீர் மூலமாக தாராளமாக விவசாயம் பார்க்கலாம். ஸோ சொட்டு நீரை பயன்படுத்தி விவசாயம் பார்க்குறவங்களுக்கு 3 HP, 2 HP, 1 HP முதற்கொண்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை நேரடி பாசனம் தான் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க 5 HP, 7.5 HP, 10 HP வரை நாங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்கள் இடங்களில் borewell, கிணறு, வாய்க்கால், குளம் எதுலேருந்து தண்ணி எடுக்கணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு நல்ல முறையில் solar அமைச்சு தருகிறோம். அது போக ஒரு ப்ராப்பர் இன்ஸ்டாலேஷன் ஒன் டேயில் காலையில் வந்தோம்னா ஈவினிங்குள்ளே உங்களுக்கு தண்ணி எடுத்து ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். தண்ணியோட அளவை பாருங்கள், ப்ரெஷரை பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், இல்லைன்னா ஒரு விவசாயிக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக தேவையான வீடியோ அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சேன்னா கண்டிப்பாக எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. கொஞ்சம் நிறைய ஷேர் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து ஒரு விவசாயிக்கு இந்த வீடியோ போய் சேரும். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்த்ததற்கு. தண்ணியோட அளவை பாருங்கள், 3 HPலேருந்து வரக்கூடிய தண்ணி எவ்வளோ ப்ரெஷராக வந்துக்கிட்டு இருக்குன்னு. நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.